Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
குழந்தைகள் விரும்பி சாப்பிடும் மக்ரோனி மற்றும் பாலாடை கட்டிகளில் தடை செய்யப்பட்ட டாக்ஸிக் பேத்தலேட் ரசாயனம் கலந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பாலாடை கட்டி மூலம் தயாரிக்கப்படும் 30 வகையான உணவுப் பொருட்களின் மீது நடத்திய ஆய்வில் இது தெரிய வந்துள்ளது. டாக்ஸிக் பேத்தலேட் ரசாயனம் ஆண் வளர்ச்சிக்குரிய டெஸ்டோஸ்டெரோன் எனப்படும் ஹார்மோனை பாதிக்கிறது. இது ஆண் குழந்தைகளின் பிறப்பு உறுப்பு வளர்ச்சிக்கு மிக முக்கியமானதாகும். டாக்ஸிக் பேத்தலேட் ரசாயன பொருள் கலந்துள்ள உணவுப் பொருட்களை சாப்பிடுவதன் மூலம் ஆண் குழந்தைகளின் பிறப்பு உறுப்பு வளர்ச்சி பாதிக்கப்படுவதாக நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். மக்ரோனிலும் டாக்ஸிக் பேத்தலேட் எனப்படும் ரசாயனம் கலக்கும் வாய்ப்பு உள்ளது. ஏனெனில் மக்ரோனி மற்றும் பாலாடை கட்டிகளை சேர்த்து குழந்தைகளுக்கு விருப்பமான உணவுகள் தயாரிக்கப்படுகின்றன. எனவே மக்ரோனி மற்றும் பாலாடை கட்டி உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும் என எச்சரித்துள்ளனர். இந்த தகவலை சுற்றுச்சூழல் மற்றும் சுகாதார வியூக மையம் என்ற நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் தனியார் தொலைக்காட்சி பேட்டியில் கூறியுள்ளார்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.